வணக்கங்க, நான் உங்கள் தீபா மதனகுமார் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம சின்ன நெல்லிக்காய் வச்சு எப்படி நான் வீட்டில் சுவையான ஊறுகாய் செஞ்சேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இது எங்கள் மரத்து காய் தாங்க. எங்கள் வீட்டில் சைடில் நிறைய செடி வச்சுருக்கோம். நான் எல்லாத்தையும் கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு வீடியோ போடுறேன். சின்ன நெல்லிக்காய் கொட்டையோடு போடும்போது சாப்பிடும்போது கஷ்டமாக இருக்குங்கிறதுனால கொட்டையை எடுத்துகிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மிக்கல்லை வச்சு எல்லாத்தையும் இப்படி இடிச்சுக்கிட்டேன். இடித்து கையில் பிக்கும்போது கொட்டை தனியாக இது தனியாக வந்துருச்சு. எல்லாத்தையும் பிரித்து எடுத்துக்கிட்டேன். அது சீசன் டைமுங்கிறனால நிறைய காய்ச்சிருந்துச்சுங்க. ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஊறுகாய் போடலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டிருந்தோம். கண்டிப்பாக இந்த ஊறுகாய் உங்களுக்கும் பிடிக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் இப்படி கொட்டை தனியாக நெல்லிக்காய் தனியாக செப்பரேட்டாக நெல்லிக்காய் தனியாக இப்படி செப்பரேட்டாக எடுத்து வச்சுருங்க. இப்படி எடுத்து வச்ச நெல்லிக்காயில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலந்து ஒரு 1 hour ஊற வச்சுட்டேங்க. இப்படி நல்லா பிசைஞ்சு வைக்கும்போது உப்பு நல்லா ஊறிடுதுங்க. பிசைஞ்சு நல்லா குலுக்கி வச்சுட்டேன். நல்லா ஊறட்டுன்னு ஒரு 1 hour வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் வெந்தயம் நல்லா கொஞ்சம் வறுக்கும்போது நல்லா பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பொன்னிறமாகும், மணக்கும், கொஞ்சம் வெந்தய ஃப்ளேவர் கிடைக்கும். அந்த பக்குவத்துக்கு சிம் தீயில வச்சு வறுத்துக்கோங்க. காரத்துக்கு 10 வரமிளகா போட்டிருக்கேன். அது போக நான் கருவேப்பிலை எனக்கு பிடிக்கும், ஃப்ளேவர் பிடிக்குங்கிறனால கருவேப்பிலையும் நான் வறுத்து அரைச்சி போட்டிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி தவிர்த்திடலாம். அப்புறம் அதே மாதிரி தான் எள்ளு நல்லெண்ணெய் வச்சு தான் ஊறுகாய் செஞ்சுருக்கேன். இருந்தாலும் இந்த எள்ளு ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கும். அதனால் நான் எள்ளும் கொஞ்சம் போட்டு வறுத்துக்கிறேன். நல்லா இந்த எள்ளு வந்து படபடன்னு வெடிக்கும் இல்லைங்க, அந்த பக்குவத்துக்கு நல்லா வறுத்துக்கிறேன். நீங்கள் இதில் வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போவே போட்டு அதையும் வறுத்துருங்க. வறுத்து மிக்சியில் அரைச்சிருங்க. இல்லை நான் வந்து பொடி பெருங்காயம் எல்ஜி பொடி தான் போட்டேன், பெருங்காய பொடி தான் போட்டேன். அதனால் கடைசியில் தான் போட்டிருப்பேன். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் வறுத்து ஆறின பிறகு தரு தருன்னு அரைச்சி வச்சுக்கணும். ரொம்ப ஃபைன் நைஸாக நான் அரைக்கல, தரு தருன்னு தான் அரைச்சிருக்கேன். எள்ளும் எல்லாம் ஃப்ரை ஆன பிறகு எள்ளையும் போட்டு நல்லா வறுத்துட்டேன்.
இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து நார்மலாக சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், தயிர் சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. புளிக்கும், லைட்டாக தான் புளிக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வடைச்சட்டி வச்சு வடைச்சட்டி காஞ்சிருச்சு. காஞ்சோன்னே நல்லெண்ணெய் தேவையான அளவு மட்டும் ஊற்றிட்டேன். ரொம்ப ஊறுகாய்க்கு ஜாஸ்தியாக ஊற்றணும், அது ஊற்றாமல் கொஞ்சமாக ஊற்றிட்டேன். ஃபஸ்ட்டு பாதி எண்ணெய்ன்னு வச்சுக்கோங்களேன். ஊறுகாய்க்கு தேவையான எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டேன். கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு 2 கருவேப்பிலையும் போட்டுட்டேன். அதுவும் நல்லா படபடன்னு பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு ஊற வச்சுருந்த நெல்லிக்காவை எடுத்து அது கூட போட்டுட்டேன். போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வரட்டுன்னு. கொஞ்சம் எண்ணெயிலேயே வணங்கட்டும். வணங்கும் போது சீக்கிரம் வெந்துடும் இல்லைங்களா, அதுக்காக தான். இந்த மாதிரி நல்லா தண்ணி வந்துருச்சு, கொஞ்சம் வெந்தும் போயிடுச்சு. அப்போ கொஞ்சம் மஞ்சளையும் போட்டு நல்லா பரட்டி மறுபடியும் சிம்மில் வச்சுட்டேன். நம்மளோட மஞ்சத்தூளையும் போட்டு சிம்மில் வச்சுட்டேங்க. அது கொஞ்சம் நேரம் ஆகி பார்க்கும்போது நல்லா தண்ணியெல்லாம் இஞ்சி வர வரன்னு ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி டைமில் நான் சொன்னேன்லங்க திப்பி திப்பியாக அரைச்சி வச்சுருக்கணுன்னு, அந்த தூளை தான் நான் சொன்னேன்லங்க திப்பி திப்பியாக அரைச்சி வச்சுருக்கணுன்னு, அந்த தூளை எடுத்து நான் இதுக்குள்ளே போட்டுட்டேன். போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டேன். அப்படியே சிம்மில் கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டேன். அப்போ தான் அந்த மசாலா இறங்குங்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் கலக்கி மசாலாவை இறங்க வச்சுட்டேன். ஒரு சைடில் நல்லெண்ணெய் நல்லா கொதிக்க வச்சுட்டேன். ஊறுகாய்க்கு நிறைய எண்ணெய் ஊற்றும் போது தான் உங்களுக்கு ஊறுகாய் கெடாமல் இருக்கும். இது நெல்லிக்காய் ஊறுகாய் ரொம்ப புளிப்பு இல்லைங்களா, அதனால் நான் கொஞ்சம் கரும்பு சக்கரை சேர்த்திருக்கேன். அது வந்து அந்த புளிப்பு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கிறதுக்காக லைட்டாக கரும்பு சக்கரை போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்திக்கலாம், இல்லாட்டி அவாய்ட் பண்ணிடலாம். எனக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும், அதனால் கரும்பு சக்கரை கொஞ்சம் போட்டிருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். நல்லெண்ணெய் நல்லா கொதிக்கும் போது எடுத்து மேலே ஊற்றி கலக்கி வச்சிட வேண்டியதுதான். இந்த ஊறுகாய் நல்லா ஊறி சாப்பிட்ட பிறகு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்கள் கேட்கலாம், எண்ணெய் முதலே ஊற்றி அதுலேயே நெல்லிக்காயை வேக வச்சுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி. அப்படி ஊற்றி பண்ணும்போது நெல்லிக்காய் எண்ணெயிலேயே ஃப்ரை ஆன மாதிரி வெந்த மாதிரி ஆயிரும். அதுக்கு இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இப்படி செய்யும்போது, அதனால் நான் அதை செஞ்சுருக்கேன். நல்லா காஞ்ச எண்ணெயை அப்படியே ஊற்றிட்டேன். ஊற்றி நல்லா பெரட்டி விட்டுட்டேன். பெரட்டி விட்டு அதுக்குள்ளே பொடியை பெருங்காயம் இருக்குல்லங்க, எல்ஜி பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்துட்டேன். அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா பெரட்டி வச்சுட்டேன். நம்மளோட சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது இப்படியே ஒரு 2 நாள் ஸ்டோர் ஆகி அந்த வெந்தய ஃப்ளேவர், எள்ளு, கருவேப்பிலை அந்த ஃப்ளேவரெல்லாம் உள்ளே இறங்கி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கொட்டை இல்லாமல் செஞ்சுருக்கிறதுனால சட்டுன்னு தீந்து போயிடும்.
வெறுமனே சாப்பிட்றலாங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டு. கண்டிப்பாக நான் செஞ்ச முறையில் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி, வணக்கம், முன்னேறுவோம்.